இந்தியாவிலேயே முதன்முறையாக காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் சுமார் 19,000 பெண் தொழிலாளர்கள் தங்கும் மெகா குடியிருப்பு வளாகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று மாலை தொடங்கி வைக்கிறார். பெண்கள் பணிபுரியும் இடங்களிலேயே பாதுகாப்பாக தங்கி வேலை செய்வதை உறுதி செய்யும் வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரை அடுத்த வள்ளல் வடகம் கிராமத்தில் உள்ள சிப்காட் பகுதியில் 20 ஏக்கர் பரப்பளவில் 706 கோடி 50 லட்சம் ரூபாய் செலவில் மெகா குடியிருப்பு வளாகம் கட்டப்பட்டுள்ளது. 18,720 பேர் தங்கக்கூடிய இதுபோன்ற குடியிருப்பு வளாகம் பெண் தொழிலாளர்களுக்காக கட்டப்பட்டிருப்பது இந்தியாவிலேயே முதன்முறையாகும். தலா 10 அடுக்கு மாடிகளை கொண்ட 13 கட்டிடங்கள் இந்த குடியிருப்பு வளாகத்தில் உள்ளது. விளையாட்டு மைதானம், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், பெண்கள் நாப்கின்களை எரிப்பதற்கான வசதி, CCTV என அதிநவீன வசதிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த மெகா குடியிருப்பு வளாகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஸ்ரீபெரும்புதூருக்கு நேரில் சென்று திறந்து வைத்தார். FOXCONN நிறுவனத்தில் பணியாற்றும் பெண் தொழிலாளர்கள் இந்த குடியிருப்பு வளாகத்தை பயன்படுத்த இருப்பதாகவும் முழுக்க முழுக்க தமிழக அரசின் நிதியில் கட்டப்பட்ட என்றும் தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா தெரிவித்துள்ளார்.
Tamil Nadu is a land of diverse landscapes and culture with top manufacturing industries, skilled workforce, educational hubs, accessible water resources, agricultural ecosystem, infrastructure and urbanization. One of the main pillars of Tamil Nadu's industrial ecosystem is State Industries Promotion Corporation of Tamil Nadu Limited, SIPCOT, founded in 1971 by former Chief Minister.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.